ஆவிக்குரிய பெற்றோர்களுக்கு நான் இதை ஒரு ஆலோசனையாய் சொல்லுகிறேன். உங்கள் பிள்ளைகளை இனி நீங்கள் பத்திரமாய் பார்க்க வேண்டிய இடத்துக்கு வந்துட்டீங்க. முதல் பாதுகாப்பு ஸ்பிரிச்சுவல் பாதுகாப்பு. உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் தான் ஜெபிக்கணும். காசு கட்டிட்டா அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, இவங்க ஜெபம் பண்ணுவாங்க, அந்த ஊழியக்காரர் ஜெபம் பண்ணுவார், எல்லாத்தையும் தூக்கி ஓரம் வைங்க. இனி உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் முழங்கால் போடணும், நீங்கள் உபவாசம் பண்ணணும், அப்போ தான் முடியும். எமில் ஜெபசிங்கன் அழகாக சொல்லுவாங்க, டெய்லி என் பெற்றோர் எங்கள் மேல் கை வைத்து ஜெபம் பண்ணுவாங்க, நாங்கள் இன்றைக்கி ஊழியக்காரராக இருக்கிறோன்னு அவங்க எழுதியிருக்கிறாங்க. உங்கள் ஜெபம் தான் உங்கள் பிள்ளைகளை மாற்றும், வேற எந்த ஜெபத்துக்கும் இல்லை. மற்றவங்ககிட்ட போய் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, அது உங்கள் இஷ்டம். ஆனால் உங்கள் ஜெபம் தான் பிரதானமானது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஊழியர்களே பல ஊழியர்கள் உங்கள் பிள்ளைகளை பகடகாயாய் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் பிள்ளைகளை உணர்ச்சி பூர்வமாய் ஆட வைத்து, ஓட வைத்து, குதிக்க வைத்து உணர்ச்சி பூர்வமாய் நடத்துகிறார்கள். உணர்வு பூர்வமாய் நடத்துகிற ஊழியர்களும் சபைகளும் குறைந்து விட்டது. வசனம் பேசுகிற சபைக்கு உன் பிள்ளைகளை அனுப்புங்க. உணர்வு பூர்வமாக சொல்லி கொடுக்குற ஊழியக்காரன் கையில் கொடுங்க. ஒருவேளை அந்த ஊழியக்காரன் கொட்டுனானா வாங்கிக்கங்க, தப்பு கிடையாது. எதுக்கு சொல்கிறேன்னா, உங்கள் சபைக்கு போங்க, அங்கே வசனம் இருந்தால் வசனம் இருக்கிற சபையில் இருங்க. வசனம் இல்லாமல் வெறும் கூச்சல், கூப்பாடு, குதிக்கிறது, அந்த உலகத்தின் பாப் மியூசியன் மாதிரி ஆடுறது, அப்படிப்பட்ட ஊழியக்காரன் கையில் உன் பிள்ளைகளை ஒப்படைத்தால் ஒருவேளை இன்னைக்கு உன் பிள்ளைகள் அதை விரும்புவார்கள். நீங்கள் கூட பிள்ளைகள் மாடனா இருப்பீங்கன்னு நினைப்பீங்க. உங்கள் பிள்ளைகள் ஒரு நாள் காப்பாற்ற முடியாத இடத்துக்கு போய்விடுவார்கள். வாலிபர்களை வசனத்தினால மட்டும்தான் திருத்த முடியும். எமோஷ்னலாலேயோ அல்லது இந்த மாதிரி ஒரு உணர்ச்சியை தூண்டுகிற பாடல்னாலேயோ திருத்த முடியாது. கர்த்தரிடத்துல ஒப்படைங்க உங்கள் பிள்ளைய. உங்கள் பிள்ளைகளுக்காக உபவாசம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, நல்ல சத்தியம் பேசுகிற சபையில் இருங்க. இந்த மாதிரி ஆடுற, ஓடுற, குதிக்கிற, விசில் அடிக்கிற இடத்துல இருக்காதீங்க. உங்கள் ஜென்ரேஷன் கெட்டு போயிடும். நான் நேரடியாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன்னா இன்னைக்கு நிலைமை மிக மிக மோசமாய் கவலைக்கிடமாய் போய்கிட்டு இருக்கு. வாலிபர்களை குறி வச்சு தான் தாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஜென்ரேஷன் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணலை. அடுத்த ஜென்ரேஷனை பிசாசு இப்படிப்பட்ட ஊழியர்களை வச்சு கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறான். நீங்கள் தலையை விட்டுட்டு வாழை பிடிச்சி பிரயோஜனம் இல்லை. இப்போவே உங்கள் பிள்ளைகளுக்கு கூடுமான வரைக்கும் நல்ல வசனத்தையும் வசனம் பேசுகிற ஊழியக்காரன் கையிலையும் வசனம் பேசுகிற சபைகளையும் ஒப்படைங்க. ஒருவேளை வசனம் பேசுகிற ஊழியக்காரர்கள் கடினமாக பேசுனாங்கன்னா பரவாயில்ல, இருக்கட்டும், ஒரு தப்பும் கிடையாது. அவன் கடினமாய் பேசுகிறதுனாலே உங்கள் பிள்ளைகள் கெட்டு போக மாட்டார்கள். ஆனால் இந்த ஜாலியாக ஆடுறவன், பாடுறவன், குதிக்கிறவன் கையில் ஒப்படைச்சிங்க, பின்னாட்களே உங்கள் பிள்ளைகள் கெட்டு போவார்கள், மீட்க முடியாத இடத்திற்கு போய்விடுவார்கள். ஆகவே இன்னைக்கு உலக பிரகாரமான சட்டங்களும் சரி, உலக பிரகாரமான பழக்க வழக்கங்களும் சரி, அதையும் தாண்டி கிறிஸ்தவத்திலும் சரி, வாலிபர்களுக்கு விரோதமான காரியங்கள் மிக வேகமாக எழும்ப தொடங்கிவிட்டது. அவர்கள் இந்த கடைசி காலத்தில் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறார்கள். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ணுங்க, பிள்ளைகளுக்காக உபவாசம் பண்ணுங்க. உங்கள் பிள்ளைகளை நல்ல ஒரு ஆவிக்குரிய சத்தியம் பேசுகிற சபைகளில் ஒப்படைங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது.